திசை எங்கும் ஒலிக்கப் போகும் ஒரு குரல், செந்நிற குருதியில் எரிமலையில் மரணத்தை மீட்டும் போர் வெறியில் முளைத்த வெற்றி வாகை, புதியதோர் உலகம் செய்ய புறப்பட்ட மாவீரன் மார்ட்டின், தீபந்தம் கையில் கொண்டு பல நூறு படைகள் வந்தாலும் வெற்றி கோட்டையில் எழுந்தது நீயாக, நூற்றாண்டு கழித்தும் இன்பக் கனவுகளில் திறக்கும் கதவுகள், காற்றும் கடலும் நீரும் நெருப்பும் அண்ணாந்து பார்க்கும் இவரின் ஆக்ஷன் அதிசயம் Martin hero Dhruva Sarja. ಸ್ಯಾಂಡಲ್ವುಡ್ನಲ್ಲಿ ಬೆಂಕಿಯಾಗಿ ಬಂದು ತನ್ನ ನಟನೆ ಮತ್ತು ಆಕ್ಷನ್ ಮೂಲಕ ಆಕ್ಷನ್ ಪ್ರಿನ್ಸ್ ಆಗಿ ಈಗ ಪ್ಯಾನ್ ಇಂಡಿಯಾ ಸ್ಟಾರ್ ಆಗಿ ಬೆಳೆದು ಬರುವ ನಮ್ಮ Dhruva Sarja ರವರಿಗೆ ಸ್ವಾಗತ ಸುಸ್ವಾಗತ. அழைக்கிறோம் பிரின்ஸ் Dhruva Sarja அவர்களை. கரெக்டா?
ಇಲ್ಲಿ ಬಂದಿರೋ ಎಲ್ಲ ಪತ್ರಕರ್ತರಿಗೆ, ಮಾಧ್ಯಮದವರಿಗೆ ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Dhruva Sarja. தமிழில் என்ன ரெண்டாவது படம் இது. ஃபர்ஸ்ட் படம் பேர் வந்து செம திமிரு. இது நெக்ஸ்ட் செகண்ட் மூவி பேர் வந்து Martin. இந்த படம் அக்டோபர் 11th release ஆக போகிறது. தயவு செஞ்சு எல்லாரும் என்கரேஜ் பண்ணுங்க. I just want to thank all my technicians. Sekar sir இருக்கார் இங்கே. Hi. So Sekar sir, Sivarjun sir இருக்கார், my producer Uday K Mehta sir and Anand sir and my heroine Vaibhavi madam. Senior technicians have worked in this movie. Ravi Varma stunts பண்ணார், Ram Lakshman master and also Ganesh master stunts பண்ணார், அண்ட் டைரக்ஷன் ஏபி அர்ஜுன் சார் பண்ணார். And I just want to thank my godfather, action king himself, Arjun Sarja. ஏன்னா எனக்காக அவர் வந்து எனக்கு லான்ச் பண்ணுவார். And story, screen play sir என்ன எல்லாருக்கும் தெரியும் மாதிரி பேட்ரியாட்டிக் அப்படியெல்லாம் இருக்குது. So it was very very big responsibility for the entire team, because என்ன அர்ஜுன் அங்கிள் ஸ்டோரி இது. We have tried our best to execute his story and screenplay. And I think, sorry, எனக்கு தமிழ் அவ்வளோ தெளிவாக வராது, ட்ரை பண்ணுறேன். தயவு செஞ்சு எல்லாரும் அக்டோபர் 11th படம் பார்த்து என்கரேஜ் பண்ணுறீங்க நான் நம்புகிறேன். Thank you so much. Jai Shriram, Jai Anjaneya.